வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டைம் பற்றி பார்க்க போகிறோம். நமக்கு நேரம் நல்லா இருக்கா இன்றைக்கி அப்படின்னா எல்லா நாளும் எல்லா நேரமும் நமக்கு டைம் நல்லா தான் இருக்கும். நம்ம நினைக்கிறத பொறுத்து தான் அதெல்லாம். சரி வாங்க நம்ம ஃபஸ்ட்டு வேர்டு பார்ப்போம். சமை. சமை அப்படின்னா என்னது? நேரம், டைம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், காலை, மார்னிங்க்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னா சபேரே, சபேரே. நெக்ஸ்ட்டு மத்தியானம். மத்தியானம் இந்த ஒரு மணி ரெண்டு மணிக்கெலாம் பசிக்க ஆரம்பிச்சிடும். அது இந்த ஸ்கூல் கோயிங் டீச்சர் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த வேலை பார்க்குறவங்களுக்குலாம் பன்னெண்டு மணிக்கெலாம் டான்னு அலாரம் அடிச்சிரும் வயத்தில். அதே தான். அப்போ இங்கே தோ பகர் இந்த நீ ஆச்சு, தோனா ரெண்டு, ஸோ தோ பகர், தோ பகர். நெக்ஸ்ட்டு ஈவினிங் டைம் ஷாம், சாம். நெக்ஸ்ட்டு இரவு, நம்ம என்ன சொல்லுவோம்? ராத்திரின்னு சொல்லுவோமா? அதே தான், ராத்த, ராத்த. நெக்ஸ்ட்டு நடு ராத்திரி, மிட் நைட். மிட் நைட்க்கு என்ன சொல்லுவோம்னா ஆதி ராத்த, ஆதி ராத்த. ஆதானா பாதின்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு இன்றிரவு, இன்னைக்கு, இன்னைக்கு நைட், டுடே நைட் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா டுடே நாளே என்ன, இன்றுனாலே ஆஜ், ஆஜ். ஸோ ராத்து ராத்திரி தான், ஆஜ் ராத்த. நெக்ஸ்ட்டு சூரியோதய், சூரியோதயம் சொல்லுவோம்ல, அதான் சூரியோதய். தமிழ்லையும் அதே தான், ஹிந்திலையும் சூரியோதய் தான். சூரியோ அஸ்த அஸ்தமனம் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? சன்செட்டுக்கு என்ன சொல்லுவோம்னா சூரியோ அஸ்து. அவ்வளோதான். எல்லாம் நான் ஏற்கனவே நான் நிறையா தடவை நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வீடியோலையும் நான் இதை தான் சொல்லுவேன். தமிழ் படித்தா தமிழில் இருக்கிற அதே டேர்ம் தான் இங்கே இருக்குது.